இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து மகாராஜா காம்போ, அதாவது 77,000க்கு என்னென்ன வரும், என்னென்ன ஜாமான் வருங்க கிளியரா சொல்லிடுறேன். நம்மளோட ப்ராடக்ட் வந்து நான் காம்போ வந்து இந்த ரேட்டுக்கு உடச்சு தரேன், இவ்வளோ கம்மியாக தரேன், அவ்வளோ பொருள் அதிகமாக தரேன் அப்படிங்கிறது இல்லை நம்ம காம்போ. ஏன்னா நாங்கள் வந்து வாங்குங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். நீங்கள் குவாலிட்டியை ஒரு தடவை செக் பண்ணுங்க, செக் பண்ணிட்டு உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் வாங்கிக்கோங்க. இது ஆர்டர் பண்ணுறதுக்கு தனி சேல்ஸ் கேலோ எந்த ஒரு டெலிகாலரோ எதுவுமே கிடையாது. டைரக்டாக நான் தான் எடுப்பேன். எல்லாத்துக்கும் வணக்கம். ஸ்ரீ அம்மன் ஃபர்னிச்சர்ஸ், திருச்சி மணச்சநல்லூர். என்னை பற்றி பெருசாக அறிமுகம் தேவையில்ல. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க முக்காவாசி ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு நம்மளை பற்றி தெரியும். ஏன்னா முக்காவாசி ஃபர்னிச்சர் ஷோரூமுக்கு எல்லாமே நம்ம தான் வந்து கட்டில் ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இப்போ ஒரு ரீட்டைல் பாயிண்ட்ல வந்து நிறைய காம்போஸ் நிறைய லான்ச் பண்ணி நல்லா போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம கிட்டத்தட்ட 37 வருஷத்தை தாண்டி போயிட்டு இருக்கு நம்மளோட சேவை வந்து. ஃபர்ஸ்ட் என் தந்தையார் ஆரம்பிச்சாரு. அவர் சாதாரண வீட்டுக்கு தேவையான நல ஜன்னல் செஞ்சு ஆரம்பிச்ச இந்த இண்டஸ்ட்ரி அதை தாண்டி ஃபர்னிச்சர்ஸ் இன்டீரியர்ஸ் வந்துட்டு பெரிய லெவல்ல போயிட்டு இருக்கு. தமிழ்நாடு ஃபுல்லா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ நம்மளோட ப்ராடக்ட் வந்து நான் காம்போ வந்து இந்த ரேட்டுக்கு உடச்சு தரேன், இவ்வளோ கம்மியாக தரேன், அவ்வளோ பொருள் அதிகமாக தரேன் அப்படிங்கிறது இல்லை நம்ம காம்போ. காம்போனா எப்படி அப்படின்னா, இப்போ எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், ஹோம் அப்ளைன்ஸாக இருக்கட்டும், ஃபர்னிச்சர் ஆகட்டும், மெசல்ஸ் ஆகட்டும், எல்லாமே சேர்ந்த கலவையாக ஒரு ஏழ்மையான மக்களுக்கு நிறைவான தரத்தில் குறைவான விலையில எல்லாத்துக்கும் அஃபோர்டபுளாக இருக்கிற மாதிரி ஒரு குவாலிட்டியான ப்ராடக்ட் மட்டும் தான் தரோம். நாங்கள் வந்து எங்கள்கிட்ட வாங்குங்கன்னு நாங்கள் சொல்லலை. பட் என்னன்னா மற்ற ஷோரூம் கம்பேர் பண்ணல நீங்கள் ஜஸ்ட் ஒரு விசிட் பண்ணி பாருங்க. குவாலிட்டி நீங்கள் ஃபீல் அண்ட் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தால் வாங்கிக்கோங்க. ஏன்னா நாங்கள் கொடுக்குறது எல்லாமே அப்கமிங் லீடிங் பிராண்டு மட்டும் தான் நம்ம கொடுக்குறோம். ஒரு விசிட் பண்ணி பாருங்க. ஓகே, இந்த காம்போ பொறுத்த வரைக்கும் நம்ம ஏதோ ஒரு வியாபாரத்துக்காக எல்லா பொருளும் சேர்த்து ஒரு காம்போவை கொடுத்து அப்படி பண்றது இல்லை. காம்போனா மக்கள் வாங்குற மக்களுக்கு அவங்களுக்கு குவாலிட்டியான ப்ராடக்ட். ப்ராடக்ட்னா சாதாரண ப்ராடக்ட் கிடையாது, எல்லாமே லீடிங் பிராண்டு. வேர்ல்பூல் ஆகட்டும், லக்ஷ்மி கிரைண்டர் ஆகட்டும், பிரீத்தி மிக்சியா இருக்கட்டும், எல்லாமே 5 வருஷம் 10 வருஷம் கேரண்டி உள்ள மாதிரி மெட்டீரியல் மட்டும் செலக்ட் பண்ணி அதுவா ஒரு காம்போவா உருவாக்கி அது மாதிரி கொடுக்குறோம். பாத்திரங்கள்லாம் ஒரு 10 வருஷத்துக்கு அவங்க கல்யாணம் ஆகிற தம்பதிங்க வந்து ஒரு 10 வருஷத்துக்கு எந்த ஜாமானுமே தேவைப்படாத அளவுக்கு முக்கியமான ப்ராடக்டா மட்டும் செலக்ட் பண்ணி, நாங்களா செலக்ட் பண்றது கிடையாது. நிறைய வாடிக்கையாளர்கள் அவங்களோட ஐடியாஸை திணிச்சு பெஸ்ட்டா ஒரு காம்போ கொடுக்குற மாதிரி வடிவமைக்கப்பட்டதான் இந்த காம்போ. இந்த காம்போல பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 காம்போ வச்சிருக்கேன். Maharaja combo, Mahalakshmi combo, VIP combo, royal combo, 4 combo வச்சிருக்கோம். இதுல உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் செலக்ட் பண்ணதோ, எந்த காம்போ உங்களுக்கு பிடிக்குதோ நேர்ல வந்து ஒரு தடவை பாருங்க. நீங்க வாங்கணும் கூட அவசியம் கிடையாது, நேர்ல வந்து பாருங்க. மற்ற இடத்த விட ரொம்பவே வித்தியாசமான உங்களுக்கு ஒரு குவாலிட்டி இருக்கும். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டெலிவரி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஃப்ரீ டெலிவரி கொடுத்துருக்கோம். ஹேண்ட்லிங் சார்ஜஸ் கிடையாது, எந்த சார்ஜஸ்மே டோட்டலா அப்சல்யூட்டா ஃப்ரீ பண்ணி உங்களுக்கு கொடுத்துருக்கோம். நீங்களுக்கு பண்ண வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், நீங்க நேர்ல வந்து ஒரு தடவை பாருங்க. அண்ட் then பாத்தீங்கன்னா 1 மந்த்துக்கு பிஃபோர் எங்களுக்கு ஆர்டர் தேவைப்படும். ஏன்னா உங்களுக்கு வந்து கரெக்டா பேக்கிங் பண்ணி டெலிவரி கொடுத்து ஆன் சைட்ல உங்களுக்கு வந்து கொடுக்கணும்ல. ஸோ அந்த வே வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு ரூட் போவோம். அதனால வந்து 1 மந்த் பிஃபோர் தான் எங்களுக்கு தேவைப்படும். ஸோ எனக்கு கொஞ்சம் பிஃபோராக கொடுங்க, அதான் நல்லது. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல நிறைய கஸ்டமர்ஸ் வந்து எங்களுக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்து சரியா பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆகி போயிடும். அதனால பிஃபோரே கொடுங்க. ஓகே, மக்களுக்கு கொடுக்குற அந்த காம்போ எல்லாமே கிறிஸ்டல் கிளியராகவே என்ன பிராண்ட், என்னென்ன ஃபர்னிச்சர்ஸ் தரோம், என்னென்ன எலக்ட்ரானிக்ஸ், பித்தளை, அப்ளைன்ஸ், என்னென்ன சில்வர்ஸ் தரும் எல்லாமே கிறிஸ்டல் கிளியர், என்ன பிராண்டு என்ன கேரண்டி எல்லாமே கிறிஸ்டல் கிளியர் தான் உங்களுக்கு பேம்ப்ளெட்ஸாகவே கொடுத்துருவோம். இதுதான் இங்கே இருக்கிறது தான் உங்களுக்கு ரியலாக இருக்கும். ரியலாக இருக்கிறது தான் டெலிவரி ஆகும். டெலிவரி கொடுக்கறதால டெலிவரி கொடுத்ததுக்கப்புறம் இருந்து பொறுப்பாக இருந்து என்னென்ன கொடுத்துருக்கோம் அப்படின்ட்டு அவங்கள்ட்ட கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு வர வரைக்கும் எங்களோட பொறுப்பு. எல்லாமே கிளியராகவே இருக்கும், எந்த ஒரு பிளாக் மார்க்கோ எதுவுமே இருக்காது. இப்போ நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து மகாராஜா காம்போ, அதாவது 77,000க்கு என்னென்ன வரும், என்னென்ன ஜாமான் வருங்க கிளியராக சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் ஃபர்னிச்சர் பார்த்துருவோம். ஃபர்னிச்சர் பொறுத்த வரைக்கும் 6.25க்கு 5 குயின் சைஸ் கட்டிலு, மரக்கட்டிலு, அதுக்கு ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு மேட்ரஸ், நல்ல ஃபோமாக இருக்கிற மாதிரி மேட்ரஸ், தேங்காய் எண்ணெய் இது மாதிரிலாம் கிடையாது, நல்லா பிராண்டடான மேட்ரஸ், அதுக்கு 2 வருஷம் கேரண்டி இருக்கு. அதுக்கு 2 பிராண்டடான பில்லோ, ரெக்லான் பில்லோ, அதுக்கப்புறம் அதுக்கு மெத்த விரிப்பு அது ஒன்று. இது இல்லாமல் வந்து இன்னொரு ஆப்ஷன் என்னன்னா 2 டோர் பீரோ இல்லாட்டி சோஃபா. அந்த 2 டோர் பீரோலையும் வார்ட்ரூப் பீரோ எடுத்துக்கலாம். இது இன்ஜினியரிங் உள்ள டிசைனான ஒரு வார்ட்ரூப்பு, இந்த பீரோ எடுத்துக்கலாம். இல்ல உங்களுக்கு வந்து இல்ல இரும்பு பீரோ வேணும் அப்படின்னாலும் இது மாதிரி கலர் ஆப்ஷனோட கண்ணாடி வச்ச இரும்பு பீரோவும் இருக்கு. நல்ல ஹெவியான இரும்பு பீரோ, நார்மல் கிடையாது. இதுவும் எடுத்துக்கலாம். இல்ல அது வேணாம் எனக்கு அப்படின்னா சோஃபா இது மாதிரி எடுத்துக்கலாம். 3 சீட்டர் சோஃபா ஒன்று வந்துடும். இப்போ வந்து 2 ஆப்ஷன் எது வேணா எடுத்துக்கலாம். பீரோ வேணாலும் எடுத்துக்கலாம், இல்ல சோஃபா வேணாலும் எடுத்துக்கலாம். ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒன்று வந்துடும். அதுக்கு ஒரு லாக்கரு, உட்காந்து சீவுற மாதிரி அந்த ஒரு சேர் ஒன்று வந்துடும். தவளைப்பானை ஒன்று, இல்லாட்டி பித்தளை குடம், இந்த ரெண்டுல ஒன்று தான் எடுத்துக்கலாம். பித்தளை குடம் இல்லாட்டி தவளைப்பானை ரெண்டும் எடுத்துக்கலாம். பித்தளை படி ஒன்று, ஒரு படி, பித்தளை சொம்பு, பித்தளை காமாட்சி விளக்கு, அதுக்கு ஒரு பிள்ளையார் மனை முக்காலி, பித்தளை குத்து விளக்கு 2, பித்தளை தூபக்கால் 1, பித்தளை சூடகரண்டி 1, பித்தளை பூஜை தட்டு 1, பித்தளை மணி 1, பித்தளை ஊதுபத்தி ஸ்டாண்டு 1, பித்தளை குங்குமச்சிமிழ் 1, பஞ்சபாத்திரம் உருணி, இது எல்லாமே வந்துடும். இது இல்லாம இப்போ எலக்ட்ரானிக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா மிக்சி இல்லாட்டி கிரைண்டரு ரெண்டுல ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். மிக்சியை பொறுத்த வரைக்கும் 2 ஆப்ஷன் இருக்கு, பிரீத்தி கம்பெனி இல்லாட்டி கிராம்ப்டன் கம்பெனி. எல்லாம் லீடிங்கான பிராண்டட் கம்பெனி மட்டும் தான் யூஸ் பண்றோம். கிரைண்டரை பொறுத்த வரைக்கும் லட்சுமி கிரைண்டர், ஃபேனை பொறுத்த வரைக்கும் டேபிள் ஃபேனை பொறுத்த வரைக்கும் உஷா இல்லாட்டி கிராம்ப்டன் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். கேஸ் ஸ்டவ் பொறுத்த வரைக்கும் இண்டக்ஷன் ஸ்டவ் இல்லாட்டி கேஸ் ஸ்டவ் ரெண்டுல ஏதாவது எடுத்துக்கலாம். பஜாஜ் வாட்டர் ஹீட்டரு, விஜயோட அயன் பாக்ஸ் ஒன்று வந்துடும், 3 லிட்டர் குக்கர் ஒன்று வந்துடும். இதெல்லாம் ஹோம் அப்ளையன்ஸு. இது இல்லாம எஸ்எஸ் பத்தி பார்ப்போம். எஸ்எஸ் பொறுத்த வரைக்கும் எஸ்எஸ் ட்ரம்மு இல்லாட்டி அண்டா ரெண்டுல ஏதாவது எடுத்துக்கலாம். அடுத்து தவளைப்பானை இல்லாட்டி குடம் ரெண்டுல ஏதாவது எடுத்துக்கலாம். அப்புறம் எஸ்எஸ் பாத்திர குடம் ஒன்று வந்துடும். அப்புறம் அஞ்சரை பெட்டி ஒன்று, எஸ்எஸ் அஞ்சரை பெட்டி 9 குழி உள்ளது ஒன்று, டிஃபன் பாக்ஸ் வந்து 2, இடியாப்ப குழாய் 1, எஸ்எஸ் முறை 1, டீ சாஸ்பன் 1, சாப்பாட்டு தட்டு 4, எஸ்எஸ் கடாய் 1, எஸ்எஸ் சோத்துப்பானை 1, எஸ்எஸ் தாம்பலம் 1, சிஎன்டி தூக்கு 1, குழம்பு கிண்ணம் ரசக்கிண்ணம்னு சொல்லிட்டு ஒரு 5 கிண்ணம் கொடுத்துருக்கோம். எஸ்எஸ் சொம்பு 1, எஸ்எஸ் சாப்பாட்டு பேசன் 1, எஸ்எஸ் வாட்டர் ஜக் 1, SS அன்னக்கரண்டி 1, குழம்பு கரண்டி 1, ரசக்கரண்டி 1, மோர் கரண்டி 1, பொரியல் கரண்டி 1, சாரணி 1, வளக்கரண்டி 1, டீஸ்பூன் ஒரு 5 ஸ்பூனு, தோசை திருப்பி 1, SS தண்ணி டம்ளர் 2, SS ரோட்டா 1, பெரிய சமடம் 1, சின்ன சமடம் ஒரு 3, இடுக்கி 1, டீ டம்ளர் ஒரு 5, டீ தூக்கு 1, டீ வடிகட்டி 1, கத்தி 1, காய் சேவி 1, பிரிவனை ஒரு 3. எல்லாத்துக்கும் மூடி வகைகள் உண்டு. அதான் அது மட்டும் கிடையாது, இன்னமும் இருக்கு. அலுமினியத்துல வந்து அதுல ஒரு சாப்பாட்டு பானை, அதுக்கு ஒரு ஓட்டை உள்ள வடிகட்டுற மாதிரி உள்ள அந்த மூடி 1, 9 குள்ளி உள்ள அலுமினியத்திலான இட்லி பானை 1, SS கடாய் 1, அலுமினியத்தில் முறுக்கு விளக்கு 1, சப்பாத்தி இது மாதிரியான போடுறதுக்காக வந்து சப்பாத்தி கட்டை 1, சப்பாத்தி உருளை 1, தயிர் மத்து 1, பருப்பு மத்து 1, அருவாமனை 1 உண்டு, சோஃபா உண்டு. இந்த ரெண்டுல எது வேணாலும் எடுத்துக்கலாங்கிறது முன்னாடி உள்ள காம்போ. இப்போ வந்து பீரோவும் எடுத்துக்கலாம், சோஃபாவும் எடுத்துக்கலாம். பீரோவில் பொறுத்த வரைக்கும் வார்ட்ரூப்பும் சரி, ஸ்டீல் பீரோ எது வேணா எடுத்துக்கலாம். சோஃபா பொறுத்த வரைக்கும் 3 சீட்டர் வந்துடும். இது மட்டும் இல்லாமல் தோசைகளுக்கு போடுற அந்த எண்ணெய் போடுவோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்று. இது மட்டும் கிடையாது, இன்னமும் இருக்கு. இப்போ வந்து தோசை தவா வந்து நான்ஸ்டிக்லையும் கொடுக்கலாம், குளிப்பணம் நான்ஸ்டிக் கொடுக்கலாம், இல்லாட்டி ஆப்பம் பேனும் கொடுக்கலாம், எதுனா எடுத்துக்கலாம். இது மட்டும் கிடையாது, இன்னமும் இருக்கு. கல்யாண பாய் ஒன்று இருக்கு, 2 பிளாஸ்டிக் சேர் 2. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ டெலிவரி மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கல்யாணத்துக்கும் போது நிறைய பண கஷ்டம் வரும், அதுக்காக EMI வசதியும் பண்ணி கொடுக்குறோம். நீங்க செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான், 30 நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு தடவை நேர்ல வந்து எல்லாமே எப்படி இருக்குன்னு ஒரு தடவை ஃபீல் பண்ணி பார்த்துட்டு வந்து நீங்க ஆர்டர் கொடுத்தா மட்டும் போதும். ஆர்டர் கொடுக்குற வரையும் தான் உங்களோட வேலை. ஆர்டர் கொடுத்ததுக்கு அப்புறம் எங்களோட கல்யாணத்துக்கு எப்படி இருந்து பண்ணி கொடுத்துட்டு போவோமோ அதை விட ஒரு படி மேல இருந்து உங்கள்கிட்ட ஜாமானை கொடுத்துட்டு எல்லாம் வெரிஃபை பண்ணி டிக்கெல்லாம் பண்ணி ஓகேன்னு கையெழுத்து வாங்கி கொடுக்குற வரைக்கும் அது எங்களோட வேலை. அது எங்க வேலையாவே எடுத்து பண்ணி கொடுப்போம். காம்போல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பொருள் பிடிக்கல, இதுக்கு பதிலாக வேற பொருள் மாத்தி தருவீங்களா, ஆல்ட்ரேஷன் வேற எடுத்துக்கலாமா அப்படின்னா தாராளமாக எடுத்துக்கலாம். சப்போஸ் அதை காமிக்கிற பொருளை விட கொஞ்சம் ஹை ரெண்டா வேணும் அப்படின்னாலும் ப்ரொவைட் பண்ணி கொடுப்போம். இப்போ அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் பதிலாக இது மாதிரி ட்ரெஸ்ஸிங் டேபிள், இல்லாட்டி இது மாதிரி காஸ்ட்லியான ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே உங்களுக்கு எடுத்துக்கலாம். அதை விட என்ன எக்ஸ்ட்ரா வருதோ அதை பே பண்ணால் மட்டும் போதும். பொதுவாக வந்து ஆல்ட்ரேஷன் பண்ண முடியாத அளவுக்கு தான் எல்லாமே டிசைன் பண்ணியிருப்போம். ஒரு பட்ஜெட்டுக்குள்ளேயும் வரணும், பட் லீடிங் பிராண்டோட குவாலிட்டி உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக டிசைன் பண்ணி போட்டிருக்கிறது. சப்போஸ் நீங்கள் ஆல்டர் தேவைப்படுது அப்படின்னு பட்சத்தில் மாற்றியும் கொடுக்கப்படும். ஓகே, அடுத்த காம்போ இதை விட கொஞ்சம் அதிக ஹைரண்டாக வேணும் அப்படின்னா அடுத்து மகாலட்சுமி காம்போ அப்படின்னு சொல்லிட்டு 99,000. அந்த காம்போ என்னென்ன அப்படின்னா முன்னாடி சொன்ன பேசிக்காக அந்த மகாராஜா காம்போ விட என்ன எக்ஸ்ட்ரா வருது மட்டும் நான் சொல்றேன். ஏன்னா திருப்பி ரிப்பீட் பண்ண விரும்பல. அதோட என்ன எக்ஸ்ட்ரா வருது, 77,000க்கும் 99,000க்கும் என்ன வித்தியாசம், மகாராஜாவுக்கும் மகாலட்சுமி 99,000 என்ன வித்தியாசம் மட்டும் நான் சொல்றேன். பேசிக்காக சொன்ன எல்லா விஷயமும் வந்துடும். அதை தாண்டி என்ன வரும் அப்படின்னா பீரோவும் இது மாதிரி வார்ட்ரூப் பீரோவும் உண்டு, சோஃபா உண்டு. இந்த ரெண்டுல எது வேணாலும் எடுத்துக்கலாங்கிறது முன்னாடி உள்ள காம்போ. இப்போ வந்து பீரோவும் எடுத்துக்கலாம், சோஃபாவும் எடுத்துக்கலாம். இதுல எலக்ட்ரானிக்ஸ்ல ஃப்ரிட்ஜு இல்லாட்டி வாஷிங் மிஷினு ரெண்டில் எதாவது வேணா எடுத்துக்கலாம். ஃப்ரிட்ஜை பொறுத்த வரைக்கும் வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜு 180 லிட்டரு பிராண்டடு, 5 வருஷம் வாரண்டி. இன்னொன்று வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் டாடா வோல்டாஸ், ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ இந்த ரெண்டு காம்போ உங்க எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். இந்த ரெண்டு காம்போவும் ஆர்டர் பண்ணணும்னா மேலே தெரிகிற அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணுங்கள். இதை ஆர்டர் பண்ணுறதுக்கு தனி சேல்ஸ் கேலோ எந்த ஒரு டெலிகாலரோ எதுவுமே கிடையாது. டைரெக்டாக நான் தான் எடுப்பேன், வேறு யாருமே கிடையாது. ஆர்டர் எடுக்கிறதுலேருந்து கொடுக்குற வரைக்கும் இந்த ஓனரோட கண் பார்வை மட்டும்தான், வேறு லேபரும் எதுவுமே கிடையாது. ஸோ நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணலாம். உங்களுக்கு டெலிவரி வந்து 1 மந்த்துக்கு பிஃபோரே எனக்கு கொடுத்துருங்க. ஏன் அப்படின்னம்னா எங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி போய்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் பிஃபோராக கொடுத்து பண்ணிக்கோங்க. ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட சப்போர்ட் எப்போதுமே உங்களுக்கு இருக்கும். தெளிவான ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you, thank you.